theekkathir நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீர் பஹல்காம்ல நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில ஒரு பதற்றமான சூழ்நிலை தான் நிலவி வருது. அந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் முகாமிட்டு தங்கியிருந்த பயங்கரவாதிகளினுடைய 9 இடங்களை ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயர்ல இந்திய ராணுவம் மொத்தமாவே அழிச்சு கட்டினாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா பாகிஸ்தானும், அதாவது இந்திய காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய பூஞ்ச் மாவட்ட பகுதியில் நடத்தின தாக்குதல்ல இந்தியர்கள் இதுவரைக்கும் 16 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதற்கு பிறகு ராஜஸ்தான்ல பாகிஸ்தான் ராணுவம் ஏவுன ஏவுகணைகளை இந்திய ராணுவத்தினர் வீழ்த்தி தாக்குதலையும் முறியடிச்சிருக்காங்க. இப்படி இது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்களை இந்திய அரசாங்கம் நமக்கு ஒரு புறம் கொடுத்துக்கிட்டு இருக்க, இன்னொரு புறம் சமூக வலைதளங்களை திறந்து பார்த்தாலே வெறும் பொய் செய்திகளும் வதந்திகளுமா பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே போர் வந்துருமோங்கிற அச்சத்துல இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில தங்களுடைய டிஆர்பிக்காக உண்மை இல்லாத புகைப்படங்கள், வீடியோக்கள் போன்ற செய்திகள் அதிக அளவுல பகிரப்படுறதை நம்ம பாக்குறோம். ஒரு தனிநபரோ இல்ல ஒரு சமூக வலைதள குழுக்கள்ல இருந்தோ இந்த செய்திகள் பரப்பப்படுது அப்படிங்கிறத தாண்டி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள இருக்கக்கூடிய ஊடகங்களே ஒரு தனிநபர் போட்டிருக்கக்கூடிய அந்த பொய் செய்தியை குறைந்தபட்ச சரிபார்ப்புக்கு கூட உட்படுத்தாம அப்படியே அதை செய்தியா மாற்றக்கூடிய வேலைகள்ல இறங்கி இருக்கிறது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு பொய் செய்தி அப்படிங்கிறது எதை வேணாலும் மாத்தும். இந்த நாட்டுல இருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து சமூக அமைதியிலிருந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகளை ஒரு பொய் செய்தியால உண்டு பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அப்படி என்ன பொய் செய்திகள் பரப்பப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தினுடைய சரிபார்ப்பு குழுவே ட்விட்டர்ல அவங்களுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்துல பொய் செய்திகள் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு ஃபேக்ட் செக் பண்ணி நமக்கு காமிச்சிருக்காங்க. குறிப்பா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இஸ்ரேல நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்து போட்டு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கராச்சி நகரத்தையே இந்திய ராணுவம் அழிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பதிவிட்டிருக்காங்க. அதுவுமே உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாம எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி வேற ஏதோ ஒரு நாட்டுல நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை எடுத்து போட்டு பாகிஸ்தான் இந்தியால குண்டுவெடிப்பு சம்பவத்தை நிகழ்த்திருச்சு அப்படின்ற மாதிரியான செய்திகளை பரப்பியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளினுடைய அதிகாரப்பூர்வ பக்கங்கள் போன்ற பக்கங்களை உருவாக்கி அதுல இருந்து கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது போன்ற பொய் செய்திகளையும் பரப்பியிருக்காங்க. இப்படி தங்களினுடைய டிஆர்பிக்காக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பதற்றத்தை மேலும் மேலும் அதிகரிக்கிற வேலையை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊடகங்களே நிறைய வேலையை நேற்று இரவு முழுவதும் பண்ணியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா தந்தி டிவி மாதிரியான சேனல்கள் நேற்று இரவு முழுவதும் பாகிஸ்தான்ல ஊரடங்கு அமல்படுத்தியிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய 4 அமைச்சர்கள் நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை பரப்புறது. காஷ்மீருக்கும் பாகிஸ்தானுக்கும் நடையே நடந்த அந்த பிரச்சனையில 7 பேர் பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க வந்து இறந்து போயிருக்காங்க, பாகிஸ்தானுடைய விமானத்தை இந்தியால வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான எக்கச்சக்க செய்திகள் நேற்று இரவு முழுவதும் பரப்பப்பட்டுச்சு. காலையில இந்த செய்திகளுக்கு எதிராக வந்து இது எல்லாமே பொய் செய்திகள் அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல சொல்லப்பட்டதுக்கு பிறகு இந்த மாதிரியான செய்திகளை அந்த சேனல்ல இருந்து நீக்கி இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம மக்கள் ஏற்கனவே ஒரு பதற்றத்திலையும் ஒரு குழப்பமான சூழ்நிலையிலையும் அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், போர் வந்தா என்ன பண்றது அப்படின்னு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாம இருக்கக்கூடிய இந்த நிலையில தங்களுடைய டிஆர்பிக்காக மக்களினுடைய உணர்வுகளை தூண்டுற மாதிரி எக்கச்சக்கமான தலைப்புகள் வைக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். பொதுமக்களாகிய நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய ஒரு செய்திகளை உண்மையா பொய்யா அப்படிங்கிறத சரிபார்த்து அதற்கு பிறகு பகிரணும். எக்ஸ் தளத்துல தான் இன்னைக்கு எக்கச்சக்கமான பொய் செய்திகள் பரப்பப்பட்டிருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்துல எக்ஸ் தளத்துல இருக்கக்கூடிய குரோக் அப்படிங்கிற ஒரு ஏஐ மூலியமா நீங்க அது உண்மை செய்தியா இல்ல பொய் செய்தியா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு புகைப்படம் வருது அப்படின்னா அந்த புகைப்படத்தை நீங்க அதுல போட்டு இது உண்மையான புகைப்படமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு உண்மையா பொய்யா அப்படிங்கிறத சொல்லிடும். இல்ல ஒரு வீடியோ வருது அப்படின்னா அதை நீங்க எடுத்து போட்டீங்க அப்படின்னா அது எந்த வீடியோ, எப்ப எடுத்த வீடியோ, எந்த செய்திக்கான வீடியோ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிடும். ஆனா எல்லா நேரங்கள்லையும் ஏஐ சரியா இருக்குமா அப்படின்னு தெரியாது. குறைந்தபட்ச மனித சரிபார்ப்புக்கு உட்படுத்தப்பட்டதுக்கு பிறகுதான் ஒரு செய்தியை நம்ம பகிரணும், நம்பவும் செய்யணும். பொய் செய்திகளை பரப்பக்கூடிய ஒரு சில மீடியாக்களால இன்னைக்கு மக்கள் எல்லா மீடியாக்களையுமே ஒருவித சந்தேகத்தோட பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரியான பொய் செய்திகளை பரப்பி பரப்பி அது பொய் இல்லை அப்படின்னு மக்களுக்கு தெரிய வரும்போது ஒரு கட்டத்துல உண்மை செய்திகளை ஊடகங்கள் கொடுத்தாலே அந்த செய்தியை இதுவும் பொய்யாதான் இருக்கும் அப்படின்னு மக்கள் சாதாரணமா எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது மிகவும் ஆபத்தான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான செயல்களுக்காக தான் ஒன்றிய பாதுகாப்பு அமைச்சகம் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஊடகங்கள் தேவையில்லாம ராணுவ செயல்பாடுகள் குறித்தோ பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தோ எந்த ஒரு நேரலையும் பதிவிடக்கூடாது. அது சம்பந்தமான எந்த ஒரு செய்திகளையும் அதிகாரப்பூர்வமா நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்லாம வெளியிடக்கூடாது அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஊடகங்கள் தங்களினுடைய கடமை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பொறுப்புணர்வுடன் ஒரு செய்தியை சரியா தவறா அப்படிங்கிறத சரிபார்த்ததுக்கு பிறகு மக்கள் கிட்ட கொடுக்கணும். இந்த மாதிரியான போர்க்காலங்கள்ல தேவையில்லாம மக்களிடத்துல இருக்கக்கூடிய அச்சத்தை மேலும் மேலும் வளர்க்கிற ஒரு செயலை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொரு ஊடகமும் தெரிஞ்சு நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான நேரங்கள்ல தேவையான ஒரு விஷயம்.